ரெண்டு நாளாக ராகுல் காந்தியை பற்றி பல விஷயங்கள் மக்கள் மத்தியில் விவாத பொருளாக இருக்குது. அது விவாதங்கிறத விட பல பேர் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க, பல பேர் கிண்டல் அடிக்கிறாங்க, சில பேர் ரொம்ப கோபமாக இருக்காங்க. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு முக்கியமான நிகழ்வுகளை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவில் ராகுல் காந்தி யாரை போய் பார்த்துருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, மலேசியாவுக்கு டூர் போயிருக்காரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். மலேசியாவுக்கு அவருக்கு போயிருக்கிற நேரம் தான் சரியில்லை. ஏன் அப்படின்னா, காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கக்கூடிய ஹிமாச்சல் பிரதேஷ், அதுக்கப்புறம் உத்தராகண்ட், அதுக்கப்புறம் ஆம் ஆத்மி கட்சி ஆட்சியில் இருக்கக்கூடிய பஞ்சாப், மிகப்பெரிய அளவிலான வெள்ளம் போயிட்டுருக்கு. இவர் அதை பற்றிலாம் ஒன்றுமே கவலையப்படலை. ஆனால் குற்றம் சொல்லுவார், அவங்க வந்து உதவி செய்யலை, இவங்க உதவி செய்யலை, மக்களை வந்து நடுத்தருவில் விட்டுட்டாங்க, தவிக்க விட்டுட்டாங்க அப்படின்னு பாஜக மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டுலாம் வைப்பார். அதெல்லாம் ஒரு பக்கம். சரி, நீங்கள் என்னையா பண்ணீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஓட் அதிகார் யாத்ரா அப்படிங்கிறது ஒன்றாம் தேதி செப்டம்பர் முடிவுக்கு வந்தது பீகாரில். அதை முடித்த கையோட அதில் வந்து ஒரு ஒரு லட்சம் தரம் சொல்லியிருப்பார், மோடி ஓட்டை திருடிட்டாரு, ஓட்சோர் கத்தி சோடு அப்படிங்கிறத ஒரு ஒரு லட்சம் தரம் சொல்லிட்டார். மக்கள் அடைச்சப்ப இந்த ஆளுக்கு வர வேலையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒதுக்கிட்டாங்க. அது வேற விஷயம். இதை விட இன்னொரு வீடியோவில் நான் ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தேன், பாரத பிரதமர் மோடியுடைய தாயாரை பற்றி, அன்னையை பற்றி மிக மிக கேவலமாக காங்கிரஸ் இருக்கிற தொண்டர்கள்லாம் பேசினாங்க. பிரதமரே ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு. அதில் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, ஒரு பப்ளிக் மீட்டிங்கில் வந்து இவர் வந்து என்னுடைய அன்னையை மட்டும் கேவலமாக பேசலை, அவமரியாதை செய்யலை, பீகாரில் இருக்கக்கூடிய மற்ற எல்லா தாயார் மற்றும் சகோதரிகள் எல்லாரையுமே இவர் வந்து கேவலப்படுத்தியிருக்காரு. இது பீகாரையும் தாண்டி அகில இந்திய அளவில் பெண்களை அவமரியாதைப்படுத்தியிருக்காரு. ஒவ்வொருத்தருடைய அம்மாவையும் ஒவ்வொருத்தருடைய சகோதரிகளையும் அந்த மாதிரி அவமரியாதைப்படுத்தியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய வரவேற்பு. மோடிக்காக பல பேர் ஆதரவாக இது பண்ணியிருக்காங்க. ராகுல் காந்தியும் காங்கிரஸையும் கண்ணாப்பண்ணான்னு திட்டிருக்காங்க. அவர் ஏன்னா ஒரு வருத்தம் கூட தெரிவிக்கல. சரி, இப்போ நம்ம மலேசியாவுக்கு அவர் என்ன பண்ணாரு, அந்த ஓட்டு அதிகார் யாத்ரா ஒன்னாம் தேதி செப்டம்பர் முடிஞ்ச உடனே கிளம்பி மலேசியாவுக்கு போயிட்டார். மலேசியாவுக்கு எங்க போனாரு, என்ன பண்ணாருன்னா, ரெண்டே நாள்ல வந்து டக்கு டக்கு டக்குன்னு நிறைய போட்டோஸ் வர ஆரம்பிச்சது. அவர் மலேசியாவில் எங்கேயோ யாரோடையோ சுத்திக்கிட்டு இருக்காரு. இதுல என்ன வேடிக்கைன்னா, முதல்ல நம்ம கவனிக்க வேண்டியது அவர் வந்து லீடர் ஆஃப் அப்போசிஷன். அவர் எங்க போறாரு என்ன அப்படிங்கிறது வந்து அரசாங்கத்துக்கு தெரிவிக்க வேண்டியது அவருடைய கடமை. எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, இசட் பிளஸ் செக்யூரிட்டி அவருக்கு இருக்கு. நாளைக்கே அவருக்கு ஏதாவது ஒரு ஆபத்து நடந்தது, ஏதோ ஒரு சின்ன விபத்து கூட நடந்தது, இந்த மாதிரி இருந்ததுன்னா அதனுடைய முழு பொறுப்பும் இந்திய அரசாங்கத்தை சார்ந்ததா. ஆனா அவர் அதை பத்தி கவலையப்படலை. இந்திய அரசாங்கத்தின் மேல பழி வரட்டுமே, அவங்க மேல அந்த குற்றம் நிகழ்த்தப்படட்டுமே, சொல்லப்படட்டுமே அப்படிங்கிற ஒரு மனோபாவத்துல தான் எங்க போறாரு, எதுக்கு போறாரு அதை சொல்றதே கிடையாது. செக்யூரிட்டியும் தன் கூட வரக்கூடாதுன்னு சொல்லிடுறாரு. அதையும் மீறி அவர் எங்க போறாருங்கிறத உளவுத்துறை கண்காணிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா அவருக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, அவருக்கு எந்த விதமான ஆபத்தும் வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதுல உளவுத்துறை. ஆனா அதை வந்து என்ன பண்றாங்க, காங்கிரஸ்ல இருக்கிற சில ஸ்போக்ஸ் பர்சன் இல்ல இந்த ட்விட்டர்ல சுப்ரியா ஸ்ரீநாத்ன்றவங்க, இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா செக்யூரிட்டி இல்லாம போனா கூட உளவுத்துறையே அவங்கள பின்தொடர்ந்து போயிட்டு அவர் எங்க போறாரு, இங்க நிக்கிறாரு, அங்க நிக்கிறாரு, ஹோட்டலுக்கு போறாரு, காஃபி சாப்பிட்றாரு, இதெல்லாம் எதுக்கு சொல்றீங்க? உங்களுக்கு ராகுலை பத்தி என்ன கவலைன்னு? கவலை அவரை பத்தி, தனிநபரை பத்தி கவலை இல்லை. லீடர் ஆஃப் ஆப்போசிஷன்ங்கிறதுனால அவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு முறையில இந்திய அரசுக்கு சில பொறுப்புகள் இருக்கு. அதன் மூலமாக அதை சில விஷயங்களை அவங்க செய்யறாங்க, முன்னெடுக்கிறாங்கன்னு தான் நம்ம எடுத்துக்கணும் அதை. சரி, மலேசியால போனார்ல, இரண்டு மூணு பேரை சம்ப சந்திச்சிருக்காரு. அதுல குறிப்பா நான் இந்த வீடியோல எதை பத்தி சொல்ல போறேன் அப்படின்னா, ஜாக்கிர் நாயக் அப்படிங்கிறவர் சந்தித்திருப்பதாக செய்திகள் வந்துள்ளது. இந்த ஜாக்கிர் நாயக் யாரு, இவர் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம்னா, இவர் வந்து ஒரு இஸ்லாமிய அடிப்படைவாத மதத்தை பரப்பக்கூடிய ஒரு நபர். சலாஃபிஸ்ட் அப்படிங்கிற ஒரு வகையை சார்ந்த அந்த ஒரு குழுவை சார்ந்தவர் இவர். பல குழுக்கள் இருக்கு இஸ்லாம்ல, அது உங்க எல்லாருக்குமே தெரியும். வஹாபிசம்னு ஒன்று இருக்கு, சலாஃபிசம்னு ஒன்று இருக்கு, சுஃபிசம்னு ஒன்று இருக்கு. இது மாதிரி பல வகைகள், பல குழுக்கள் இருக்காங்க. அதுல வந்து மிக மிக அடிப்படைவாதத்தை தீவிரமாக பின்பற்றக்கூடியவர்கள் வந்து வகாபிசமும் இந்த சலாஃபிசமும். இந்த சலாஃபி குழுவை சார்ந்தவர் தான். அதனுடைய படி நடவடிக்கைகளிப்படி இவர் தன்னுடைய வாழ்க்கையை முறையை அமைத்துக் கொள்பவர். அப்படி இருக்கிறவர் தான் இந்த ஜக்கீர் நாயக். அதுல ரொம்ப தீவிரமான பற்றுள்ளவர். அதை பத்தி தான் மற்றவங்களுக்கு அவர் வந்து பரப்புரையெல்லாம் செய்வார். இஸ்லாத்தை பத்தி பரப்புரை எல்லாத்துலயுமே அவர் சலாஃபி மதம் சார்ந்த பரப்புரைகள் தான் இருக்கும். கடுமையான அடிப்படைவாத பரப்புரைகளை செய்கிறவர். இவர் வந்து மும்பையில பிறந்தவர், அங்கேயே தான் படித்தவர். சர்ச் கேட்னு ஒரு இடம் இருக்கு. நீங்க வந்து கிரிக்கெட் மேட்ச் எல்லாம் பார்த்துங்க, from the end of Church Gate the bowler is running அப்படின்னு ஒரு கமெண்ட்ரி வரும். அந்த சர்ச் கேட் எண்ட், அதுக்கு பக்கத்துல வந்து கிருஷ்ணாராம் செல்லாராம் காலேஜ்னு ஒரு கேசி காலேஜ்னு சொல்லுவாங்க. அங்க படிச்சிருக்காரு. நல்ல காலேஜ், நல்ல பெரிய காலேஜ், நல்ல சிட்டி, ரொம்ப ப்ராப்பர் சிட்டி அதெல்லாம் மும்பையை பொறுத்த வரைக்கும். அந்த காலேஜில் படிச்சு வந்தவர். அதுக்கப்புறம் அவர் வந்து ஏதோ சில காரணங்களால் அவர் இந்த மதம் சார்ந்த நடவடிக்கைகளில் போயிட்டார். அதில் என்னன்னா ரெண்டு மூணு அமைப்புகள் வச்சிருக்காரு. ஒன்னா ஒன் மிக மிக முக்கியமான ஒரு அமைப்பு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஸ்லாமிக் ரிசர்ச் ஃபவுண்டேஷன் அப்படின்னு, ஐஆர்எஃப் அப்படிங்கிற இஸ்லாமிக் ரிசர்ச் ஃபவுண்டேஷன்ல இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இஸ்லாம் மதத்தையும் மற்ற மதங்களான குறிப்பா கிறிஸ்டியானிட்டி மற்றும் இந்துயிசம் இதை எல்லாத்தையுமே நான் கம்பேர் பண்ணி ஸ்டடி பண்றேன் அப்படின்னு. ஆக்சுவலா அவர் கம்பேர் பண்ணி ஸ்டடி பண்ணும்போது என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில முரண்பாடான கருத்துக்களையோ அல்லது திரிக்கப்பட்ட கருத்துக்களையோ பரப்புரை செய்கிறார். பல நாடுகளுக்கு ஒரு சுற்றம் பயணம் செய்கிறார். குறிப்பா பாகிஸ்தானுக்கு போறாரு, ஆப்கானிஸ்தானுக்கு போறாரு, அதுக்கப்புறமா இந்தியாவிலே பலவிதமான பரப்புரைகளை செஞ்சுட்டு வந்தார். இதுல குறிப்பா அவர் டார்கெட் பண்றது வந்து இளைஞர்கள் மற்றும் இளைஞிகள். இந்த பரப்புரையினால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த இளைஞர் இளைஞர்களுக்கு, அதாவது இந்த யூத் அப்படிங்கிறவங்களுக்கு மூளைச்சலவை செய்யப்பட்டதாகவும் அதன் மூலமாக அவர்களை வந்து அடிப்படைவாதத்தில் மிகப்பெரிய அளவில் ஈடுபடுத்தப்பட்டதாகவும் இந்திய நாட்டிற்கும் இந்திய இறையாண்மைக்கும் எதிராக அந்த மாதிரி இளைஞர்களை செயல்படப்பட்ட வைத்ததாகவும் அவர் பேர பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. இதுல வந்து குறிப்பா எதை பார்க்கணும் அப்படின்னா, பல விதத்துல அவருக்கு நிதி உதவி வந்திருக்கு. குறிப்பா நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி அவர் பேர்ல சில கேஸுகளை போட்டிருக்காங்க, வழக்குகளை தொடுத்திருக்காங்க. என்ஐஏ மூலமா அந்த கேஸ்களை பதிவாயிருக்கு. கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு மில்லியன் டாலர், சாதாரண பணம் கிடையாது, சாதாரண பணம் கிடையாது. ஒரு மில்லியன்கிறதே கிட்டத்தட்ட எட்டு கோடி, கிட்டத்தட்ட இருநூத்தி இருபது இருநூத்தி முப்பது கோடி ரூபாய் அவருக்கு வந்து மோசடி மூலமாக பண வர நிதி திரட்டப்பட்டு அதன் மூலமாக பல சொத்துக்களை வாங்கியிருக்காரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அவர் பேர்ல இருக்கு. குற்றச்சாட்டெல்லாம் பதிவு பண்ணியிருக்காங்க. இது வந்து அவர் வந்து அரெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு சமயத்துல இரண்டாயிரத்தி பதினைந்து பதினாறு வாக்குல அவர் இங்கேருந்து தப்பிச்சு மலேசிய நாட்டுக்கு போயிட்டார். மலேசியா வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்தோனேஷியா, மலேசியா இந்த நாடுகள் எல்லாமே இஸ்லாமிய நாடுகள். அதனால அங்க போய் அவர் தஞ்சம் அடைந்தார். அதாவது மத அடிப்படையிலான கோரப்பட்ட தஞ்சம், ரெஃப்யூஜியே அங்க போயிருந்தார். அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவருக்கு அந்த மலேசிய அரசு அவருக்கு பிஆர் என்று சொல்லக்கூடிய பர்மனன்ட் ரெசிடென்ட். இந்த பர்மனன்ட் ரெசிடென்ட் வந்து சில கண்ட்ரில, சிங்கப்பூர் போன்ற கண்ட்ரிகள் நாடுகளில் வந்து அது பிஆர்னு சொல்லுவாங்க. அமெரிக்காவில் அதை வந்து கிரீன் கார்டுன்னு சொல்லுவாங்க. அந்த தான் வித்தியாசம், வேற ஒன்றும் கிடையாது. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, நீங்க அந்த நாட்டில் வந்து நல்லா கவனிங்க, அந்த நாட்டினுடைய பிரஜை கிடையாது, அந்த நாட்டினுடைய சிட்டிசன் கிடையாது, ஆனா நீங்க அங்க பர்மனண்டா இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஒரு அமைப்பு அது. சரி, இவர் வந்து மலேசியாவில் வாழ்ந்துட்டு வர்றாரு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து. இந்தியாவினால் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டு தேடப்பட்டு வரப்படும் ஒரு குற்றவாளி இவர். ஃபியூஜிட்டிவ் அப்படின்றாங்களே அந்த மாதிரி தான் அவர் அங்கே இருக்கார். பல விதமான குற்றச்செயல்களை அவர் செஞ்சிருக்காரு இந்திய இற இறையாண்மைக்கு எதிர். காஷ்மீர் ஆகட்டும், இல்லை யூபி, பீகார் போன்ற பல மாநிலங்களில் அவர் ரேடிகலைஸ் செய்தப்பட்டவர், அதாவது அடிப்படைவாதத்தை அவர் பரப்பியவர், யார் யாருக்கெல்லாம் பரப்பியவர் அந்த இளைஞர்களுக்கு அவர்கள் வந்து இந்த தகாத செயல்களில், இந்த கல் எடுத்து அடிக்கிறது, அதுக்கப்புறம் போராட்டம் நடத்துறது, அதில் வந்து ஆர்சன்னு சொல்லக்கூடியது, இந்த மாதிரி பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவிப்பது, இதில் பல மாதிரி ஈடுபட்டிருக்காங்க. இவருடைய உந்துதல்னால, இவருடைய தூண்டுதல்னால அந்த மாதிரி செயல்கள்ல அவர் ஈடுபட்டிருக்காரு அப்படிங்கிறது இது மாதிரி ஒரு நிறைய குற்றச்சாட்டு அவர் பேர்ல இருக்கு. இதை தவிர மிக மிக முக்கியமானதா அவர் என்ன செய்யறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பீஸ் டிவி, அதாவது அமைதி. அவங்க தன்னுடைய இஸ்லாம் வந்து தன்னுடைய மதத்தையே என்ன சொல்றாங்க அப்படின்னா, சாதாரணமாவே நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம், அமைதி மார்க்கம் அப்படின்வாங்க. ஓகே, அது மாதிரி அமைதி பீஸ் டிவி அப்படின்னு ஒன்று நடத்துறாரு. உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும், இருபது கோடி viewers இருக்காங்க. ஆவரேஜா ஒரு பார்த்தீங்கன்னாக்க உலகம் முழுவதும் அவருக்கு இருபது கோடி பேர் வந்து அந்த டிவிக்கு சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரிப்ஷனாவோ இதுவாவோ இருக்காங்க அப்படிங்கிறது. பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டுது அவருக்கு. அது ஒரு பக்கம். இந்த மாதிரி டிவிக்கள். இதை தவிர அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஐரோப்பிய நாடுகள்லேயே அவர் டூர் போறார். நான் ஒன்று ரெண்டு வீடியோலாம் பார்த்துருக்கேன் அவரோட. அது வந்து என்ன செய்வார் அப்படின்னா, குறிப்பாக இளைஞிகளை வந்து அவர் டார்கெட் பண்ணுவாருன்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து ஒரு பார்த்தேன், ஒரு ஆடிட்டோரியத்தில் யங் விமன் இருக்காங்க, யுவதிகள் இருக்காங்க. அங்கே வந்து அவர் வந்து அந்த யுவதிகள் எல்லாமே, இது வந்து ஒரு ஐரோப்பாவில் நடக்கக்கூடிய ஒரு ஆடிட்டோரியம், அதில் வந்து அவர் பெரிய லெக்சர் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு என்ன பண்ணுறாரு, கேள்வி கேளுங்க அப்படிங்கிறார். நிறைய இளம் வயது பெண்கள் வந்து கேள்வி கேட்குறாங்க அவர்கிட்ட. இதில் வந்து பைபிளில் இப்படி சொல்லியிருக்கு, குரானில் எப்படி பார்க்குறீங்க? அவர் எல்லாத்தையும் கேட்டு கேட்டு எல்லாரையும் என்ன பண்ணுறாருன்னா, உங்கள் பைபிள் உங்கள் குரான் எல்லாமே ஒன்றுக்குள்ளே ஒன்று தான் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணுறாரு. நான் சொன்ன மாதிரி அவருடைய கம்பேரிட்டிவ் ஸ்டடி அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா, அதாவது ஒப்பீட்டு அளவில் பல மதங்களை அவர் படித்து அதனுடைய பரப்புரை செய்கிறார், அதில் ஆராய்ச்சி செய்கிறான்னு சொல்கிறாருங்களா, அந்த ஆராய்ச்சி எல்லாம் அவர் இந்த இடத்துல அவர் மிக மிக அதிக அளவில் யூஸ் பண்ணிக்கிறார். எந்த மாதிரி யூஸ் பண்ணுறாருன்னா, அந்த மாதிரி கேள்வி கேட்கிறவங்களுடைய மனசை மாற்றுறார். அதாவது ஒரு விதமான மூளைச்சலவை செய்யப்படுகிறார்கள். உடனே அங்கேயே என்ன பண்றாங்க, அவருடைய அவருடைய கேடர்னு சொல்லக்கூடிய தொண்டர்கள் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய நண்பர்கள் நண்பிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க உடனே அவங்கள வந்து நீங்க இந்த க்ஷணம் இப்பவே இந்த மதத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி இந்த மத மாற்றம் நடக்கக்கூடிய ஒரு இந்த மாதிரி கேள்வி பதில் நிகழ்ச்சியை ஒரு ரெண்டு மூணு யூடியூப் இதுல அவருடைய இது மூலமாவே நான் பார்த்துருக்கேன். நிறைய புஸ்தகங்கள் எழுதி நிறைய பேம்ப்ளெட்லாம் பண்றாரு, அதையெல்லாம் விநியோகம் பண்றாரு. அந்த இதுல நீங்க பாத்தீங்கன்னா தீவிரமான அடிப்படைவாத சலாஃபிசத் அதை வந்து அவர் முன்னெடுத்து செய்கிறாரு. இஸ்லாம் இந்த உலகத்தையே ஆள வேண்டும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட அவர் செயல்பட்டு வருகிறாரு அப்படிங்கிறது தெரியுது. ஸோ இந்த இடத்துல இரண்டு மூன்று அவருடைய நடவடிக்கைகள் எப்படி வந்து கான்ட்ராவர்சி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி எப்படி ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று சொல்றேன் பாருங்க. அதாவது பாகிஸ்தான்ல அவர் வந்து இது வந்து இரண்டாயிரத்தி அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நடந்தது தான். டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்து அதை பத்தின ரிப்போர்ட்லாம் கூட வந்திருக்கு. அங்க வந்து ஒரு இது மாதிரி ஒரு பொது நிகழ்ச்சியில அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு இளம் பெண் எழுந்திருச்சு கேள்வி கேட்குறாங்க. இந்த மாதிரி ரெஃப்யூஜிஸை பத்தி இஸ்லாத்துல இந்த மாதிரிலாம் இருக்கு, பல விதமான தகாத செயல்கள்லாம் நடக்குது, பெண்களை வந்து தகாத செயல்களை ஈடுபடுத்துறாங்க, நடவடிக்கை செய்கிறாங்க. அந்த மாதிரி அந்த பெண் கேள்வி கேட்ட உடனே நீங்க நம்பவே மாட்டீங்க, Zakir Naik has gaslighted that girl. அவங்க வந்து பஷ்டூன் இனத்தை சார்ந்தவங்க. Pashtun girl has been gaslighted அப்படின்னு ஹெட்டிங்கோட வந்தது அந்த டைட்டில். என்ன கேஸ்லைட்டிங்? அதாவது நீ தவறா சொல்ற, உன்னுடைய எண்ணமே தப்பு, நீ படிச்சதெல்லாம் தப்பு, உனக்கு சொல்லி கொடுத்தது எல்லாமே தப்பு, நாங்க சொல்றதுதான் கரெக்டுன்னு அந்த பெண் தன்னைத்தானே, ஓ நம்ம ஒரு மிகப்பெரிய குற்றத்தை செஞ்சிட்டோமோ, தனக்குத்தானே ஒரு சுய பச்சாதாபம், தன்னைத்தானே குற்றவாளி என்று நினைத்துக்கொள், அந்த மாதிரி ஒரு மனசை மாத்தி கம்ப்ளீட்டா இது பண்ணும். அந்த மாதிரி அவர் செஞ்சாருன்னு அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அவர் வந்து பாகிஸ்தான்ல அடிக்கடி போறாரு, இஸ்லாமாபாத்துக்கு போயிருக்காரு, கராச்சியில இந்த இந்த கேஸ் லைட்டிங் ஆஃப் அ பஷ்டூன் கேர்ள்னு சொல்றாங்களே அது கராச்சியில நடந்தது. அதை தவிர அவர் வந்து இன்னும் பல இடங்கள்ல போய் அவர் லெக்சர்லாம் கொடுத்திருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இதுக்கு விட முக்கியமானது என்ன, இந்த கேஸ் லைட்டிங் அவர் எங்க செஞ்சாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கவர்னருடைய கராச்சியில இருக்கக்கூடிய கவர்னருடைய மாளிகையில இதை செஞ்சிருக்காரு. அதை தவிர பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர் நவாஸ் ஷபாஸ் ஷெரீஃபை அவர் பார்த்திருக்காரு. இந்த மாதிரி இருக்கிறது எல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இதுக்கப்புறமா மலேசியாலேயே சில கான்ட்ரவர்சி பண்ணியிருக்காரு. ஹிந்துக்களுக்கு எகென்ஸ்டா அவர் பல அறிக்கைகள் கொடுத்திருக்காரு, நடவடிக்கைகள் எடுத்திருக்காரு. அது போதாதுன்னு சொல்லிட்டு மலேசியா நாட்டில் இருக்கக்கூடிய சீன, அதாவது அடிப்படையாக சீன வாரிசை சேர்ந்தவங்க, அவங்களெல்லாம் நாட்டை விட்டு இவங்கெல்லாம் வெளியில போகணும், இந்த நாடு மலேசியர்களுக்கான நாடு, சீனர்கள் வந்து இங்க குடியேறி இருக்காங்க, அவங்க என்னதான் ஆதி காலத்திலிருந்து இருந்தாலும் அந்த ஹைரார்கிப்படி வந்திருந்தா கூட அவங்கள நாடு திருப்பி அனுப்பணும் அப்படின்னு. இது வந்து மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சியா மாறிடுச்சு. இந்த மாதிரி கான்ட்ரவர்சியா மாறின போது இரண்டு மலேசிய அமைச்சர்கள், ஒருத்தர் வந்து சிங் தேவ், கோவிந்த் சிங் தேவ் அப்படிங்கிறவர், இன்னொருத்தர் வந்து குலசேகரன் அப்படிங்கிறவர். இந்த இரண்டு மலேசிய அமைச்சர்களும் அப்ப பிரதம மந்திரியா இருந்த மகாதீர் முகமது அப்படிங்கிறவர்கிட்ட அவர்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, இவரை வந்து நாடு கடத்துங்க, இந்தியாவுக்கு இவரை திருப்பி அனுப்புங்க. அவர் வந்து என்ன இருந்தாலும் மகாதீர் முகமது உங்க எல்லாருக்குமே தெரியும், அவர் வந்து இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டவர். துருக்கியினுடைய எர்டோகானுடன் சேர்ந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவா, பிஓகே ஆதரவா எல்லாமே இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களை தெரிவித்தார். அவர் வந்து இந்தியாவிலிருந்து ஒருத்தர் வந்து மத ரீதியாக தஞ்சமடைந்து இந்தியாவிற்கு எதிராக இஸ்லாத்தை பரப்புவதற்காக செய்ய போறாரு அப்படின்றவரை ஜாகிர் நாயக்கு எப்படி ஆதரவு கொடுக்காம இருப்பாரு? செய்யறேன் செய்யறேன்னு சொல்லிட்டு கடப்பில் போட்டார். சரி, அதுதான் போகட்டும் அப்படின்னு பார்த்தோம்னா அன்வர் இப்ராஹிம் அப்படிங்கிறவர், இப்ராஹிம் அன்வர் ஆர் அன்வர் இப்ராஹிம், இப்ப இருக்கக்கூடிய மலேசிய பிரதம மந்திரி. இவர் வந்து சமீபத்தில் இந்தியாவுக்கு வந்திருந்தாரு, பிரதம மந்திரி மோடியை சந்திச்சாரு. அவர்கிட்ட இந்த கோரிக்கைகள்லாம் வைக்கப்பட்டது. அவர் மேல ஏகப்பட்ட குற்றச்சாட்டு இருக்கு, நீங்க வந்து அவரை இந்தியாவுக்கு திருப்பி அனுப்புங்க, அவருக்கு வந்து நீதிமன்றத்தில் அவர் அதை எல்லாத்தையும் சந்திக்கணும் அப்படின்னு, இந்த வழக்குகளெல்லாம் அவர் சந்திக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு அவர் என்ன சொல்லிட்டாரு, நீங்க எனக்கு எல்லா ஆதாரங்களையும் கொடுங்க, ஆதாரங்கள்லாம் சரியா இருந்துச்சுன்னா நான் அவரை வந்து எக்ஸ்ட்ராடிட் பண்றதுக்கு சரி பார்க்கிறேன். இந்த ஜாகிர் நாயக்கை பத்தி பேசும்போது லேட்டஸ்டா ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, மலேசியால சன்வே மெடிக்கல் சென்டர் அப்படிங்கிறதுல அவரு மருத்துவ உதவி எடுத்துட்டு இருக்காரு, அங்கே அட்மிட் ஆயிருக்காரு. என்ன காரணம்னா பாலியல் ரீதியாக அவருக்கு உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிற செய்தி லேட்டஸ்டா வந்திருக்கு. இப்ப நம்ம எங்க வந்து நிக்கிறோம் அப்படின்னா, இந்த ஜாகிர் நாயக்கத்தான் இந்தியாவின் பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய லீடர் ஆஃப் அப்போசிஷன், எதிர்கட்சி தலைவரான ராகுல் காந்தி மலேசியால தனித்துவமா போய் சந்திச்சிருக்காரு அப்படிங்கிற செய்திகள் வந்திருக்கு. இது பத்திரிகைகள்லாம் வந்திருக்கு. அது ஒண்ணு. அவரை மட்டும்தான் இவர் சந்திச்சிருக்காரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்ல, இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க. ஒருத்தர் யாரு அப்படின்னா கேரளாவிலிருந்து இந்த மாதிரி இஸ்லாம் மற்றும் இந்திய நாட்டுக்கு எதிராக நடவடிக்கைகளை ஈடுபடக்கூடியவங்க, அதை தவிர வெளிநாட்டினரோட சேர்ந்து கூ இந்தியாவிற்கு எதிராக செயல்படக்கூடியவங்க. அந்த ஒரு ஜெர்னலிஸ்ட், மிக மிக ஆளுமை மிக்க ஒரு ஜெர்னலிஸ்ட் அங்க போயிருக்காரு. அவருடைய பேரெல்லாம் வரண்டான்னு சொல்லி தவிர்த்திருக்காங்க பத்திரிகைகளை வந்து. இதை விட மிக மிக முக்கியமான இன்னொரு நபர் யார் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டர் சோரோஸ் அப்படிங்கிற. யார் இந்த அலெக்சாண்டர் சோரோஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜார்ஜ் சோரோஸ். இந்தியாவிற்கு மிக மிக ஒரு நம்பர் ஒன் எதிரி அப்படின்னு அந்த மாதிரி செயல்படக்கூடியவர், எதையுமே இந்தியாவுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஜார்ஜ் சோரோசனுடைய மகன் தான் இந்த அலெக்சாண்டர் சோரோஸ். அவர் மட்டும் இல்லாம சமீபத்தில் நீங்க எல்லாமே பார்த்திருப்பீங்க, இந்த அலெக்சாண்டர் சோரோஸ் வந்து ஒரு இஸ்லாமிய பெண்ணை தான் திருமணம் செஞ்சிருக்காரு. அவங்க எல்லாரையும் தனித்துவமா போய் பார்த்து பல விதமான பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருக்காரு இந்த ராகுல் காந்தி அப்படிங்கிறதான். இந்த பக்கம் அவருடைய கட்சி ஆட்சியில் இருக்கக்கூடிய ஹிமாச்சல் பிரதேஷ்ல வெள்ளம் இருக்கு, ஆனா அதை பத்தி கவலைப்படலை. அதுக்கு பதிலா காங்கிரஸ் வந்து எப்பவுமே மாதிரி நேரேட்டிவ் செட் பண்ணுவாங்க மக்களை ஏமாத்துறதுக்குன்னு. அவருடைய போட்டோவெல்லாம் பதிக்கப்பட்ட உதவி பொருட்களை கொண்டு போய் அந்த வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுத்துருக்காங்க. அங்க என்னன்னு போய் பார்த்தீங்கன்னாக்க அங்க ஆர்எஸ்எஸ் மற்றும் பிஜேபி, ராஜ்நாத் சிங் முதற்கொண்டு பல தலைவர்கள் வந்து ஹிமாச்சல் பிரதேஷா இருக்கட்டும், பஞ்சாபா இருக்கட்டும், நேரடியாக போய் மக்களை சந்திச்சு அவங்களுக்கு பலவிதமான ஆறுதல்களையும் உதவிகளையும் செஞ்சுட்டு இருக்கும்போது இவர் வந்து மலேசியால இந்தியாவிற்கு எதிராக செயல்படக்கூடியவர்களுடன் சேர்ந்து ஏதோ ஒரு கூட்டு சதி திட்டத்தில் ஈடுபட்டிருக்காரு அப்படிங்கிறது தான் மிக மிக முக்கியமான செய்தி. இப்ப வரப்போறாரு. எப்பவுமே ராகுல் காந்தி வெளிநாட்டுக்கு போயிட்டு இந்தியாவுல திரும்பி வந்தா கண்டிப்பா ஏதாவது ஒரு டூல் கிட்டோட தான் வருவாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். ஏற்கனவே இந்த ஓட்சோரி கத்தி சோர் அப்படிங்கிறதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் பலவிதமான செய்திகள் வரும். வரும்போது உங்க கூட ஷேர் பண்றேன். உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.